T N TET paper two general science முந்தைய ஆண்டு மற்றும் முக்கிய வினா விடைகள். பிளேக் நோயினால் பாதிக்கப்படும் உறுப்புகள் எதுன்னு கேட்டால் நிணநீர் சுரப்பிகள், நுரையீரல். பாக்டீரியாக்களின் தீ வைப்பு நோய் ஏற்படுத்துதுன்னா எர்வீனியா அமிலோவோரா. இரத்த ஓட்டத்தின் வரிசை முறைகள் எதுன்னு கேட்டால் ஏட்ரியம், அதிலிருந்து வென்ட்ரிக்கல், அதிலிருந்து தமனி, அதிலிருந்து சிரை. இலைத்துளையின் முக்கிய வேலைனா நீராவி போக்கு. பிரியோபைட்டாவின் வகைப்பாடு ஐபாட்டிகேட், ஆந்தோசெரேட்டோ, மாஸ்கள். நன்கு வளர்ச்சியடைந்த திசுக்கள் எதுனா சைலம், புளோயம். அதுக்கு அடுத்தது எலக்ட்ரானின் நிறை அப்படின்னு கேட்டால் ஒம்பது புள்ளி ஒன்று இன்ட்டு பத்தின் அடுக்கு மைனஸ் முப்பத்தொன்று கேஜி. நீரை குளிர்வித்து பனிக்கட்டியாக மாற்றுவது உறைதல் எனப்படும். மலரின் மிக முக்கியமான பாகங்கள் மகரந்த தாழ்வட்டம், சூலகவட்டம். பாசியின் மூன்று வகைகள் எதுனா குளோரோபைசி, ரோடோபைசி, பியோபைசி. பதங்கமாதலுக்கு உதாரணம் கற்பூரம், மணல். வண்ண பிரிகை முறைக்கு உதாரணம் நிறமிகள். காய்ச்சி வடித்தல் உதாரணம் உப்பு நீர். பின்ன காய்ச்சி வடித்தல் எதுன்னு சொன்னால் நீர் அசிட்டோன். பிரிபுணலுக்கு நீர் மண்ணெண்ணெய். செல்லிற்கு சக்தியை தருவது செல்லுக்கு ஆற்றல் மையம்னு சொன்னால் மைட்டோகாண்ட்ரியா. மெல்லுடலிக்கு உதாரணம் கணவாய் மீன்கள். நெல்லில் பாக்டீரியாவில் ஏற்படும் நோய் எதுனா வெப்பு நோய். அதுக்கு அடுத்தது ஜிம்னோஸ்போம் வகைகள்னு கேட்டால் சைக்கோடேல்ஸ், ஜிங்கோபேல்ஸ், கோனிஃபெரல்ஸ், நீட்டேல்ஸ். ஈரத்துணி காற்றில் உலரும் போது உண்டாகும் மாற்றம் இயற்பியல் மாற்றம். அயோடின் பதங்கமாதல் என்ன மாற்றம்னா வேதியியல் மாற்றம். உணவுப் பொருளை கடத்தக்கூடிய திசு சல்லடை திசு. நீரை கடத்தக்கூடிய திசு என்னென்னா டிராக்கீடு. பயோ வாயு கலோரி மதிப்பு முப்பத்தஞ்சாயிரம்லேருந்து நாற்பதாயிரம் kilo joule by kilogram. G N G calorie மதிப்பு என்ன ஐம்பதாயிரம் கிலோ ஜூல் பை கேஜி. எல்பிஜியின் கலோரி மதிப்பு என்னன்னு கேட்டால் ஐம்பத்தஞ்சாயிரம் கிலோ ஜூல் பை கேஜி. அரை வெப்பநிலையில் நீர் மீதுனா புரோமின். செயற்கை தோல் தயாரிக்க பயன்படுவதுன்னா அசிட்டோன். அதுக்கடுத்தது பருவநிலை மாற்றம் என்பது விரும்பத்தக்கக்கூடிய மாற்றம். சமையலறை சாதனங்களில் ஒட்டாத தன்மை ஏற்படுத்த பயன்படுத்தும் பூச்சி எதுனா டெப்லான். வாழ்வின் இயற்பியல் அலகு எதுனா புரோட்டோபிளாசம். பால் தயிராக மாறுவது என்பது மீளா மாற்றம். அழுகிய மீனின் நிறம் மணமுடைய நிறமற்ற வாயு பிஹெச் த்ரீ. நீரில் மிதக்கும் நுண்ணுயிர் எதுன்னு கேட்டால் பிளாங்டான். வைரஸால் ஏற்படும் நோய் எதுனா எஸ்சிஆர்எஸ்ஆர்ஸ். பனிக்கட்டி நீராக உருகும்போது உண்டாகும் மாற்றம் நிலை மாற்றம். சுந்தரபிரபா வனவிலங்கு சரணாலயம் உள்ள மாநிலம் உத்தரப்பிரதேசம். சிறந்த பூச்சிக்கொல்லி சல்பர். தமிழ்நாட்டில் மொத்த பறவைகள் சரணாலயம் பத்து. பிடித்திருந்தால் ஒரு லைக் அல்ல சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தொடர்ந்து நான் வைக்கக்கூடிய வீடியோ பதிவு வரும். Thank you for வாட்சிங்.